அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உத்தரப்பிரதேசம் லக்னோவில் கான்பூரில் இப்போ சமீபத்தில் மீலாடி நபியில் நடந்து முடிஞ்சுல அக்டோபர் நாலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, I love முகமதுன்னு சொல்லிட்டு ஒரு பேனர் வைக்கிறாங்க. பேனர் வச்சா சங்கிகளுக்கு எரிச்சு தாங்க முடியல. வழக்கு பதிவு செய்து காவல்துறை உள்ளதல்றாங்க. அதற்கு பிறகு ஒரு போராட்டம் நடக்குது. பரேலவி குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு ஆர்கனைஸ் பண்ணி, என்னடா அது, ஏன் நபியை நான் நேசிக்கிறேன், என் பிள்ளைய நான் நேசிக்கிறேன், என் தாயை நான் நேசிக்கிறேன், என் தகப்பனை நான் நேசிக்கிறேன் அப்படின்னா உனக்கு என்ன வலிக்குது அப்படிங்கிற கதையா இவங்க உடனே இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி I love முகமதுன்னு பேனர் வச்சதுக்கு இன்றைக்கு இன்றைக்கு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்தை கடந்து போயிட்டு இருக்கு. எந்த மீடியாக்களும் தமிழ் மீடியாக்கள் எதுவுமே பெருசாக அதை காட்டலை. அங்கேயுமே வந்து என்னன்னா அல் ஜசீரா வந்து இதை வெளியேற்றுறாங்க, அல் ஜசீரா வந்து இதை வந்து வெளிப்படுத்துறாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் ஒரு கேவலமான ஒரு சூழல் நடந்து கொண்டிருக்கிறது யோகியினுடைய ஆட்சியில. பொதுவாகவே பாஜகவினுடைய ஆட்சியில எதிராக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வாங்க. அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் ஆய்வு பண்றது கிடையாது. நார்மலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முகமது நபியை இழிவுபடுத்தி, இஸ்லாத்தை அசிங்கப்படுத்தி, முஸ்லீம்களை வந்து கேவலப்படுத்தி பதிவு போடுறது, பேசுறது, மேடைகள்ல இப்படியான விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கபோதி ராமன் என்று சொல்லக்கூடிய கல்யாண ராமன் தமிழகத்துல இந்த மாதிரி செஞ்சான். வெளி மாநிலங்களையும் இஸ்லாத்திற்கு எதிர்ப்பு இருக்கிறது. அதாவது நபிகள் நாயகத்தினுடைய தலையில குண்டை சுமப்பது போல் ஒருவன் டென்மார்க்கிலே கார்ட்டூன் வரைந்தான். அதற்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது, அதற்கு பிறகு அவன் என்ன ஆனான் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே போன்று இங்கே உள்ள கல்யாணம் கபோதி ராமன் என்ன ஆனா அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப நாங்க நேசிக்கிறோம் நேசிக்கிறோம் என்று சொன்னா உனக்கு என்ன எரியுது? அப்ப நீ சாப்பிடாத, ஏன்னா எனக்கு வகுத்த வலிக்குது, அப்படித்தானே? அப்ப நீ வந்து தண்ணி குடிக்காத, எனக்கு யூரின் வந்துடும். அப்ப ஏன்டா இப்படி அலையிறியா? நீ உனக்கு உள்ளது ஏன் எனக்கு வரும்னு நினைக்கிற? ஏன் நபியை நான் நேசிச்சா உனக்கு என்ன வலிக்குது? இன்னும் சொல்ல போனால் இதனுடைய விளைவு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் முக்கியமான நகரங்களில் எல்லாம் I love Muhammad, I love Muhammad, நான் முகமது நபியை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று சொல்லி இந்துக்கள் கூட சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் ஆக்கிவிட்டார்கள். இவங்க ஒழிச்சிடுறான்றாங்க, ஆனா வளர்த்துடுறாங்களே, இதான பிரச்சனை. அப்ப எங்களுடைய நபிய அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஹின் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹபிபுக்குமுல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். எங்களுக்கு அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறணும்னா எங்களுடைய இறை தூதரை நாங்க நேசிப்போம், அவர்களை பின்பற்றுவோம். அதனால உனக்கு என்னடா? இன்னும் சொல்ல போனா உலகத்திலேயே அதிகமாக சூட்டக்கூடிய பெயர் என்ன என்று ஆய்வு செய்கிறார்கள். முஹம்மத், இரண்டாவது இடத்தில் அகமது, ரெண்டுமே முகமது நபி பெயர் தான். அப்ப அந்த அளவிற்கு நபிகள் நாயகத்தை இவர்கள் எதிர்க்கிறோம் என்ற பெயரில், இஸ்லாத்தை அழிக்கப் போகிறோம் என்ற பெயரில் இவர்களது வாயாலே இவர்கள் இஸ்லாத்தை வளர்க்க பார்க்கிறார்கள். சரி, நாங்க ஏதாவது இப்படி முஸ்லீம்கள் பண்ணியிருக்கோமா? நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லாத, பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லாத, எனக்கு கோவம் வருது, எனக்கு ஒண்ணுக்கு வருது அப்படின்னு சொல்லி என்றைக்காவது நாங்கள் சொல்லி இருக்கிறோமா? வெட்கமாக இல்லையா? எந்த ஒரு முஸ்லீமும் உலகத்தில் இப்படி சொல்ல மாட்டான். லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்துல எங்க நம்பிய நான் லவ் பண்ணா உனக்கு என்னடா? பொறாமையின் உச்சம். வளர்ந்துகிட்டே போறாங்களே, இவங்க அழிக்க முடியலையே. அதாவது அமித்ஷா சொல்றாரு, முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, இவங்களுக்கு பாரத் மாதா கி ஜெய், பசுமாடு, பாகிஸ்தான் இதானே தெரியும். அப்ப அவர் மேடையில சொல்றாரு, தவறான தகவலை வேற காட்டுறாரு, முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, தாறுமாறாக வளர்கிறார்கள், நம்ம வளரணும். அதுக்காக என்ன பண்ண போற நீ? இது உன் மதத்தை சொல்லி வள, பிரச்சனையே கிடையாது. அவரவர்கள் மார்க்கத்தில் உள்ளதை, மதத்தில் உள்ளதை, போதனைகளை மற்றவர்களிடம் சொல்லி வளருங்கள். சொல்லி வளர்ந்தா ஓகே. நீ அழிக்கிறதுனால வளர்ந்துருமா? அங்க பத்து பேருக்கு இருந்து ஓடியாந்துறானே பிச்சுக்கிட்டு, அங்க உள்ள சாதியை ஒழிங்க. அப்படி உள்ள விஷயங்களை நீங்கள் ஒழிக்காமல் இங்கே உள்ளதை நீங்கள் அழிக்க நினைத்தால் நீங்கள் தான் ஒளிந்து போவீர்கள், அழிந்து போவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்க நேசிப்போம். ஏன்? எங்களுடைய மண்ணை விட, எங்களுடைய பெற்ற மக்களை விட, என்னை பெற்றெடுத்த தாயை விட, தந்தையை விட, வீட்டை விட, பணத்தை விட நாங்கள் முகமது நபியைத்தான் முதலாவதாக நேசிப்போம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், அந்நபியு அவுலாதில் மூமினீன மின் அன்ஃபுசிஹிம், இந்த நபி எங்களது உயிரை விட மேலானவர். தாய் தகப்பெல்லாம் ரெண்டாவது, உயிரை விட நாங்க மேலா மதிக்கிறோம். நீ நூறு பேரை அரெஸ்ட் பண்ணனால அவங்க ILoveMohammed இல்லைன்னு ஆகி போமா? நூறு பேரை கைது செய்து லட்சக்கணக்கான பேரை ILoveMohammed என்று பேனரை பிடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல் மாற்றிவிட்டதா இல்லையா? இந்துக்களும் சேர்ந்து சொல்லக்கூடிய அளவிற்கு மாற்றிவிட்டதா இல்லையா? சர்மிளாங்கிற சகோதரி அவங்களுடைய சேனல்ல இதை போட்டிருந்தாங்க. அப்ப இந்துக்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் மாற்றிவிட்டீர்கள். ஆகையால் ஒன்றை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், இவர்களுக்கு டார்கெட் கிறிஸ்தவர்களை விட, நாத்திகர்களை விட முஸ்லிம்கள் தான். ஏன்? இஸ்லாம் தான் நேரடியா மோதுது கொள்கை ரீதியாக. கொள்கை ரீதியாக இவர்களால் ஜெயிக்கவே முடியாது. தோற்று போய் மண்ணை கவி விடுவார்கள். நீங்க என்னத்தை தான் எண்ணெய உடம்புல தேய்ச்சிக்கிட்டு மண்ணுல உருண்டாலும் ஒற்ற மண்ணு தானே ஒட்டும். உங்க மதத்தை விட்டு வெளியே போகணும்னா வெளியே போயிடுவான்ல, சேர்றவன் தானே சேர்றான். எவன் சேர்றான்? கர்வா பசின்னு சொல்லிட்டு முஸ்லீம்ல இருந்து மாறி இந்து மதத்துக்கு தாய் மதம் திரும்பினா அஞ்சு லட்சம், கிறிஸ்தவ மாறினா மூணு லட்சம். அறிவிச்சியா எவன் மாறினா? நீனா போட்டு குண்டத்தை வளர்த்துக்கிட்டு நீனா மாறின. பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் புல்டோசர் ஆட்சி, நீதிமன்றங்களுக்கு கட்டுப்பட மாட்டார்கள். அப்ப நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பையே மாற்றுவார்கள். அந்த அளவிற்கு இவருடைய அராஜகம், அட்டூழியம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆகையால் இதை சர்வதேச நீதிமன்றம் தலையிட வேண்டும். தலையிட்டு இந்த அராஜகத்தை, அநியாயத்தை, அக்கிரமத்தை ஒழிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிற்கு உள்ள நிதிகளை நீங்கள் நிறுத்த வேண்டும். இந்த நாட்டிற்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அனுப்பக்கூடியதை நீங்கள் தடை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் முஸ்லிம்களுக்கு இழைக்கக்கூடிய இந்த அநீதியை வந்து என்ன செய்வாங்கன்னாக்கா நிறுத்துவார்கள். அது மட்டுமா, the world of hundred, உலகத்தில் சிறந்த நூறு பேரை தேர்ந்தெடுக்கும் போது மகாத்மா காந்தியடிகளுக்கு கூட நூறு பேர்ல சேரல. மைக்கேல் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ பேரறிஞர் முகமது நபிக்கு முதல் இடத்தை கொடுக்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இப்ப நம்ம சொல்லிட்டோம்ல, மாமனிதர் நபிகள் நாயகம் என்ற புத்தகம் உள்ளது, தமிழிலே வாங்கி இந்து சொந்தங்கள் படியுங்கள், உங்களுக்கு தெரியும் யார் முகமது என்பது. ஏன் மைக்கேல் ஹார்ட் என்ற பேரறிஞர் கொடுத்தார்? கிறிஸ்தவராக இருந்தும் கூட ஏன் இயேசு கிறிஸ்துக்கு மூன்றாவது இடத்தை கொடுத்தார் என்பதை வாங்கி படியுங்கள். இப்படி நீங்கள் பரப்ப பரப்ப அவதூறை நீங்கள் அள்ளி வீச வீச lot of people accepted Islam, இன்ஷா அல்லாஹ்.